அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் பத்தொன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் பத்தொன்பதுல என்ன அப்படின்னா உலக அரிவாள் செல் தினமாகவும், அதாவது உலக அரிவாள் உயிரணு தினமாக இது அனுசரிக்கப்படுகிறது. இந்த உலக அரிவாள் செல் தினமா என்னங்க இது புதுசா இருக்கு அப்படின்னு நாம எல்லாருமே நீங்க யோசிக்கலாம். இந்த உலக அரிவாள் செல் தினம் அப்படிங்கிறது இந்த உலக அரிவாள் இரத்த சோகை அப்படிங்கிறத நாம சொல்றாங்கங்க. அதாவது இரத்த சோகையினுடைய பரம்பரை வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா இரத்த சிவப்பணுக்கள் தான் உடல் முழுவதும் ஆக்சிஜனை வந்து கொண்டு செல்கிறதுங்க. இந்த இரத்த சிவப்பணுக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெகிழ்வுத்தன்மை கொண்டதாகவும் வட்ட வடிவமாகவும் இந்த இரத்த சிவப்பணுக்கள் இருக்குங்க. ஆனா இந்த உலக அரிவாள் செல் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த இரத்த சிவப்பணுக்கள் பாத்தீங்க அப்படின்னா அரிவாள் வடிவத்துல வந்து இருக்குங்க. அதாவது பிறை வடிவத்துல வந்து அது காணப்படும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா வட்ட வடிவமாக இருக்கும்போது இரத்த நாளங்களுக்குள்ள அழகா இரத்த சிவப்பணுக்கள் அந்த ஆக்சிஜனை எடுத்து செல்லுங்க. ஆனா இதை பிறை வடிவத்தில் இருக்கிறதுனால அங்க சிக்கிக் கொள்கின்றனங்க. இதனால் உடல் முழுவதும் அந்த ஆக்சிஜனுடைய குறைபாடு வந்து குறைகிறது. இதனால் பல வலிகள் பல பிரச்சனைகள் வந்து நம்ம உடல்ல வந்து ஏற்படுதுங்க. அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு இரத்த சோகை வந்து ஏற்பட்டுருதுங்க. இதற்கான ஒரு விழிப்புணர்வாகவும் இந்த நோயை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வன்மை அனை அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த நோயினுடைய வலிகளை புரிந்து கொள்வதற்காகவுமே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஜூன் பத்தொன்பதாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அது மட்டுமல்ல, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்கா நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள், அதாவது ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளே வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதுல பாதிக்கப்பட்டு ஐந்து வயது வரை உயிர் வாழ்ந்து இறப்பதாக வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுதுங்க. அதே மாதிரி அமெரிக்காவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதுல பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறதுங்க. அதனால இந்த உலக அரிவாள் இரத்த செல் தினத்தை பத்தி அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த ஜூன் பத்தொன்பதாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் பத்தொன்பதாம் நாள்ல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா A. L. Raghavan என்கின்ற மிகப்பெரிய ஒரு பழம்பெரும் நடிகர், ஒரு பின்னணி பாடகராகவும் விளங்கியவர். அவருடைய நினைவு தினம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம் எம் ராஜம் தான் இவருடைய மனைவிங்க. அது மட்டுமல்ல, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான் கிருஷ்ண விஜயம் அப்படிங்கிற படத்துல வந்து இவர் அறிமுகமாகிறாருங்க. அதன் பிறகு வந்து பல படங்கள்ல வந்து இவர் நடித்திருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுதர்ஷன்கிற படத்துல வந்து இவர் கிருஷ்ணன் வேடமிட்டும் நடித்திருப்பாருங்க. இதுக்கு மட்டுமல்ல, இவர் பல பின்னணி பாடல்களையும் வந்து பாடியிருக்கிறாருங்க. அதுல குறிப்பிடத்தக்கது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கிருந்தாலும் வாழ்க, சீட்டுக்கட்டு ராஜா போன்ற பாடல்கள் எல்லாம் வந்து வந்து இவருக்கு புகழ்பெற்ற பாடல்களாக அமைந்ததுங்க. எம்ஜிஆர் அவர்களோடு இவர் இணைந்து வந்து அன்பேவா படத்துல நாடோடி அந்த நாடோடி அந்த பாடல்களில் வந்து நடனமாடி இருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து தொலைக்காட்சி தொடர்களில் பல தொடர்களில் வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற நடிகராகவும் பின்னணி பாடகராகவும் விளங்கிய நம்முடைய A. L. Raghavan அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜூன் பத்தொன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.